Hi all, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Meenas lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா murugaikai rasam தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி, சூப்பராகவே இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபியும் கூட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இன்றைக்கி அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி இண்டோலியம் தவாவில் வந்து செய்யுங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக வர rasam. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை மண் சட்டியில் வந்து ட்ரை பண்ணுங்கள். தேவையான அளவுக்கு அந்த கடலை எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே வந்து கடுகு உளுந்து சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுடலாம். கடுகும் உளுந்தும் நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் வந்து அஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மிளகா வந்து நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்கணும். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா கிண்டி விட்டுடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருந்தேன். அதை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வந்து நம்ம குக் பண்ணிக்க போகிறோம். தக்காளி வந்து நல்லா குக் ஆகணும், அது வரைக்கும் வந்து குக் பண்ணிக்கோங்க. இதே டைமில் சைடில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காயும் வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையுமே வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். murugaikai சேர்த்துட்டு இது கூடவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி கரைச்சிட்டு அதில் இருக்க தண்ணி மட்டும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். murugaikai வேக வைக்கும் போது கொஞ்சம் தண்ணி மீந்திருக்கு இல்லையா, அதையுமே புளி தண்ணி கூட சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே வந்து கொதிக்க விட்டுடலாம். இது கூடவே வந்து பூண்டு வந்து தோல் உரிக்காமல் அப்படியே தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் பருப்பு கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன கப் அளவு பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், அரை ஸ்பூன் அளவுக்கு. அடுத்ததாக வந்து ரசப்பொடி சேர்த்துருக்கேன். ரசப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா நுரக்கட்டி வரும்போது நான் வேக வச்சு மேஷ் பண்ணி வச்சுருக்க பருப்பு இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு அதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த தாளிப்பு வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் தாளிச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். தாளிச்சதுக்கப்புறமா சூடாக வந்து rasam ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தில் வந்து சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் சுட சுட சாதத்தில் நல்லா ரசத்தில் மிதக்க விட்டு சாப்பிட்டு பார்த்தேன். செமையாக இருந்தது டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற ரசத்தை விட இது கண்டிப்பாக வந்து சீசனில் இருக்கும்போது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் சீசன் அப்போ என்ன ரெசிபிலாம் ட்ரை பண்ண முடியுமோ வந்து ட்ரை பண்ணுங்கள். அதில் ஒரு ரெசிபியாக கண்டிப்பாக வந்து இந்த murugaikai ரசத்தை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.